இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலே மசாலா தூள் எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும், எந்த என்னென்ன அளவு, எத்தனை அளவுகள் வந்து எவ்வளவு அப்படின்னு தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் காட்ட போகிறேன். இப்போ ஒரு கிலோ நாட்டு மல்லி, அதை நான் வெயில் ஆல்ரெடி வெயில் எல்லாமே எல்லா பொருளுமே வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். ஒரு கிலோ நாட்டு மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லே இருக்கணும், எப்போவுமே அடுப்பை கூட்டிடாதீங்க. ஏன்னா இது வந்து பொறுமையாகவும் வறுக்கக்கூடிய பொருள், பொறுமையாக தான் வறுக்கணும். நம்ம அவசரப்பட்டு அடுப்பை கூட்டி வச்சோம்னா கருகிரும், கருகிருச்சுன்னா குழம்பு வந்து கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு கிலோ மல்லி வறுத்தாச்சு. அதே கடாயில் கால் கிலோ சோம்பு, அதையும் ரெண்டு பங்காக போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். மல்லி கூட வறுத்ததை மல்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே அதே பாருங்கள், அதே சோம்பு தான் கொஞ்சம் ரெண்டு பங்காக தானே வறுத்தேன்னு சொன்னால, மொதல் ஒரு பங்கு வறுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு பங்கு வறுத்து அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு இதே அதே கடாயில் வந்து இப்போ நான் கால் கிலோ ஜீரகம், இப்போ ஒரு கிலோ மல்லி கால் கிலோ சோம்பு வறுத்தாச்சு. இப்போ கால் கிலோ ஜீரகம் அதையும் ரெண்டு பங்காக போட்டு வறுத்துக்கலாம். மெயினாக சொல்கிறது என்னென்னா, அடுப்பு சிம்லே இருக்கட்டும், ஸ்லோவாக தான் வறுக்கணும். இப்போ நூறு கிராம் மஞ்சள் கிழங்கையும் அது கூட சேர்த்துக்கலாம். சீரகத்தையும் வறுத்ததை அது கூட சேர்த்து கொட் கொட்டிடலாம். இப்போ நம்ம அடுத்து ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் மிளகையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி எல்லா பொருளுமே நல்லா வெயிலில் காய வச்சாலும் வறுத்து அரைச்சி பாருங்க, சுவையும் மணமும் நல்லா இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி சுவை மணமும் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பத்து கிராம் உளுந்து, இந்த உளுந்தையும் சிம்லே வச்சு வறுக்கணும். அந்த உ உளுந்தோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கும் போதே ஒரு மணம் வந்துடும். நம்ம வறுத்த மசாலாவை அப்பப்போ இதெல்லாம் கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். இப்போ நான் உளுந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த இந்த ஸ்டேஜில் உளுந்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ பத்து கிராம் உளுந்து, அதே அளவில் பத்து கிராம் கடலைப்பருப்பு, அதையும் இது கூட போட்டு வறுத்துக்கலாம். பருப்பு கறியிடக்கூடாது, வறுத்து எடுத்துக்கிடுவோம். என்னதான் எவ்வளோ மசாலா பாக்கெட் வந்தாலும் நம்ம வீட்டிலேயே இதே அளவுக்கு பக்குவத்தில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சுவையும் மணமும் நல்லா இருக்கும். இப்போ கடலைப்பருப்பையும் இது கூட வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நூறு கிராம் அரிசி தாங்க, சாப்பாட்டு அரிசி, அதையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து பொரித்து எடுத்துக்கிறேன். நல்லா பொரியட்டும், அரிசி நல்லா பொரியணும், பாதியாக இருக்கக்கூடாது, கடுக்கு முடுக்குன்னு ஆயிரும். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த அரிசி பொரிய அரிசி பொ அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதே மசாலாவோட கொட்டிக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரே ஒரு பொருள் தாங்க. இப்போ வந்து நீங்கள் இது கூட வந்து நல்லா காஞ்ச கருவேப்பிலையும் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு அதை வறுத்துக்கிறேன். என் ஏன் உப்பு போடுறோம்னா, எவ்வளோ வருஷம் எத்தனை வருஷம் வருஷம் ஆனாலும் சரி, மாதங்கள் ஆனாலும் சரி, நம்மளுடைய மசாலாவில் வண்டு புழு எதுவும் வைக்காது. அதுக்கு தான் கல் உப்பு வறுத்து போட்டுக்கிறது. இப்போ நான் ஒரு அரை கிலோ குண்டு மிளகாய், அரை கிலோ நீட்டு மிளகாய் ரெண்டும் தான் எப்போயுமே கலந்து அரைப்பேன். இந்த மெத்தடில் நீங்களும் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா சுவையாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த வறுத்தது எல்லாத்தையும் நான் மிஷினுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். மிஷினில் நல்லா நைஸாக அரைங்கன்னு சொன்னால் நல்லா நைஸாக மசாலா பொடி அரைச்சி தந்துடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. சைவ அசைவ குழம்புக்கு ஏற்ற ஒரு மசாலா. Thanks for வாட்சிங்.